அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் இந்த மகத்தான பிரபஞ்சத்தில் எந்த ஒரு படைப்பையும் சும்மா பொழுதுபோக்கிற்காகவோ அல்லது எந்த விதமான நோக்கமும் இல்லாமலோ படைக்கவில்லை என்பதை நாம் ஆழமாக உணர வேண்டும். ஒவ்வொரு படைப்பிற்கும் ஒரு தனித்துவமான காரணம் இருக்கிறது. இந்த பூமியில் வாழும் மனிதர்களின் பல்வேறு தேவைகளுக்காகவும் இந்த உலகமானது ஒரு குறிப்பிட்ட ஒழுங்குமுறையில் சீராக இயங்குவதற்காகவுமே அல்லாஹ் தன்னுடைய எல்லையற்ற ஞானத்தால் அனைத்தையும் படைத்திருக்கிறான். இந்த அற்புதமான படைப்புகளின் வரிசையில் நாம் சாதாரணமாகவும் எளிதாகவும் காணக்கூடிய சிறிய உயிரினமான சிலந்தியும் அல்லாஹ்வின் மகத்தான வடிவமைப்பின் ஒரு வெளிப்பாடாகும் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். நம்முடைய அன்றாட வாழ்வில் நாம் ஒரு சில வகை சிலந்திகளை மட்டுமே அறிந்திருக்கலாம். ஆனால் உண்மையில் இந்த பரந்து விரிந்த உலகத்தில் 46,000க்கும் அதிகமான பல்வேறு வகையான சிலந்தி இனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன என்பது நம்மை வியப்பில் ஆழ்த்தக்கூடிய ஒரு உண்மையாகும். பயிர்களுக்கு பெரும் சேதத்தை விளைவிக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான தீங்கு விளைவிக்கும் பூச்சி இனங்களை இயற்கையான முறையில் கட்டுப்படுத்தி நம்முடைய விலைமதிப்பற்ற சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் சிலந்திகளுக்கு எவ்வளவு மகத்தான பங்கு இருக்கிறது என்பதை இது நமக்கு தெளிவாக எடுத்துக்காட்டுகிறது. சிலந்திகளில் பெண் சிலந்திதான் வலை பின்னி கூடு கட்டும். ஆண் சிலந்தி கூடு கட்டுவதில்லை. இது ஆரம்ப காலத்தில் அறியப்படாத செய்தியாக இருந்தது. அண்மை கால ஆய்வுகளில்தான் இந்த உண்மை கண்டறியப்பட்டது. இந்த வசனத்திலும் இதஹதத் பைத்தன் வீட்டை எடுத்துக்கொண்ட சிலந்தி என்று கூறப்பட்டுள்ளது. இதில் பயன்படுத்தப்பட்டுள்ளது பெண்பால் வினை சொல்லாகும். இது ஒரு வகையில் அற்புதமான அம்சமாகும். அல்லாஹ் தன்னுடைய புனித திருக்குரானில் சிலந்தியின் வீடு மிகவும் பலவீனமான வீடுகளில் ஒன்றாகும். இங்கு நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்க வேண்டும். நவீன அறிவியல் ஆய்வுகள் சிலந்தியின் நூலான வலையை உலகின் மிக வலிமையான பொருட்களில் ஒன்று என்று நிரூபித்துள்ளன. ஒரு சிலந்தி நூலின் அதே தடிமன் கொண்ட ஒரு இரும்பு கம்பியோடு ஒப்பிட்டால் இரும்பை விட சிலந்தி வலை 5 மடங்கு அதிக வலிமை வாய்ந்தது என்பது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. அப்படியானால் திருக்குரான் தவறாக கூறுகிறதா? ஒருபோதும் இல்லை. திருக்குரான் இங்கே சிலந்தியின் நூலின் வலிமையை பற்றி குறிப்பிடவில்லை. மாறாக அது சிலந்தியின் வீட்டின் பலவீனத்தை பற்றி மட்டுமே பேசுகிறது. சிலந்தியின் வலை என்பது வெறுமனே நூல்களால் பின்னப்பட்ட ஒரு அமைப்பு மட்டுமே. அது வெயிலிலிருந்தோ மழையிலிருந்தோ அல்லது வேறு எந்த இயற்கை சீற்றங்களிலிருந்தோ அதற்கு எந்தவிதமான பாதுகாப்பையும் வழங்குவதில்லை. இரண்டாவது பெண் சிலந்தி இனப்பெருக்கத்திற்கு தயாரானவுடன் ஆண் சிலந்தியை தின்றுவிடும் ஒரு விசித்திரமான பழக்கம் சிலந்தி இனத்தில் உள்ளது. அது மட்டுமல்லாமல் ஒரு குறிப்பிட்ட வகை ஆண் சிலந்தி பெண் சிலந்தியை வேட்டையாடி கொன்று தின்றுவிடும் ஒரு அதிர்ச்சியூட்டும் நிகழ்வும் பதிவாகியுள்ளது. சில சமயங்களில் பெண் சிலந்தியின் பசியின் வாசனையை உணர்ந்த ஆண் சிலந்தி சமயோசிதமாக தப்பித்துக் கொள்வதும் உண்டு. மேலும் சிலந்திகள் தங்களுக்குள் சகோதர சிலந்திகள் என்ற பாகுபாடு இல்லாமல் தங்களுக்குள் வேட்டையாடி உண்ணும் ஒரு கொடூரமான பழக்கத்தையும் கொண்டுள்ளன.
பெண் சிலந்தி தனது வலையை உருவாக்கும் போதே கண்ணிகளை, பொறிகளை அமைத்து வைத்திருக்கும். அந்த பொறிகளின் இருப்பிடம் அவளுக்கு மட்டுமே தெரிந்திருக்கும். சில சமயங்களில் அறியாத ஆண் சிலந்தி அந்த பொறியில் சிக்கிக்கொள்ள நேரிடும். இந்த விசித்திரமான மற்றும் ஆபத்தான உறவுகளின் காரணமாகவே சிலந்தியின் வீடு ஒரு பலவீனமான வீடாக கருதப்படுகிறது. குர்ஆன் இங்கே குறிப்பிடும் பலவீனம் என்பது சிலந்தியின் வீட்டின் கட்டமைப்பு ரீதியான பலவீனம் மட்டுமல்ல. மாறாக அந்த வீட்டில் வசிக்கும் சிலந்திகளுக்கிடையேயான நம்பிக்கையற்ற மற்றும் ஆபத்தான உறவுகளையும் இது குறிக்கிறது. அங்கே யாரும் யாரையும் நம்ப முடியாத ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. சொந்த பந்தங்களே ஒருவருக்கொருவர் அழிவுக்கு காரணமாக அமைகின்றன. சிலந்தியின் இந்த தனித்துவமான இயல்புகள் பல ஆண்டுகளாக மேற்கொள்ளப்பட்ட விரிவான ஆய்வுகளின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைகளாகும். இந்த உண்மைகளை திருக்குரான் எப்போதோ கூறியுள்ளது என்றால், சிலந்தியையும் இந்த உலகத்தையும் படைத்த அந்த மகத்தான படைப்பாளன் அவன் ஒருவனே உண்மையான இறைவன் என்பதற்கான தெளிவான சான்றாகவும் மறுக்க முடியாத ஆதாரமாகவும் இது விளங்குகிறது. மற்றவர் வீட்டுக்குச் சென்றால் நாம் விருந்தாளியாக நடத்தப்படலாம். ஆனால் சிலந்தி வீட்டுக்குச் செல்பவர்கள் அதற்கு உணவாக மாறுவார்கள் என்ற இந்த உவமை அல்லாஹ் அல்லாதவர்களை அழைப்பவர்கள் தங்களை தாங்களே அழிவின் பாதையில் இட்டுச் செல்கிறார்கள் என்பதை உணர்த்துகிறது. ஷிர்க் எனும் சிலந்தி வலையில் சிக்குபவர்கள் இறுதியில் நரகத்தில் விழுவார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. ஷிர்க் செய்பவர்களுக்கும் யாருக்காக ஷிர்க் செய்கிறார்களோ அவர்களுக்கும் இடையிலான உறவு மறுமையில் முற்றிலும் முறிந்துவிடும். இங்கே நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அவர்கள் மறுமையில் உங்களுக்கு எதிராகவே சாட்சி கூறுவார்கள். என்னைத்தானே அழைத்தார்கள் என்று அவர்கள் உங்கள் மீது எந்தவிதமான அன்பையும் காட்டப்போவதில்லை. நல்லடியார்களை நாம் அழைத்திருந்தால் அவர்கள் மறுமையில் அதை திட்டவட்டமாக மறுத்து விடுவார்கள். என்னை அழையுங்கள் என்று அவர்கள் ஒருபோதும் கூறியதில்லை. அப்படி அவர்கள் கூறியிருந்தாலோ அல்லது அனுமதித்திருந்தாலோ அழைத்தவர்களும் அழைக்கப்பட்டவர்களும் நரகத்தில்தான் நிரந்தரமாக தங்கியிருக்க நேரிடும். இந்த சிலந்தியின் உதாரணத்தை நாம் நல்ல முறையில் ஆழமாக சிந்தித்து பார்த்தால் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அது மேலும் உறுதியான நம்பிக்கையை அதிகரிக்கும் என்பதை இதன் மூலம் நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஷிர்க் எனும் இந்த பலவீனமான சிலந்தி வலையில் சிக்கிக் கொள்ளாமல் எப்பொழுதும் நமது தூய நம்பிக்கையை பாதுகாத்துக் கொள்வோமாக. சிலந்தியின் வலை இயற்கையின் அருமையான வடிவமாயினும் அதன் வீடு உறவுகளின் கொடூரமான உண்மையை வெளிப்படுத்துகிறது. ஒரு தாய் தன் குழந்தையை காப்பது போல் அல்லாஹ் நம்மை எச்சரிக்கிறான். என் அன்பை விட்டு விலகி பிறரை நம்பியவர்களின் முடிவு சிலந்தி வலையில் சிக்கிய ஈயின் வேதனையாக இருக்கும். நாம் அல்லாஹ்வின் அடியார்கள். அவன் ஒருவனே நம் பாதுகாவலன். அவனை மறந்து பிறரை நம்பி நம் ஈமானை அழிக்க வேண்டாம். இன்றே திரும்பி பாருங்கள். இதயத்தை திறந்து பாருங்கள். அல்லாஹ்வின் அன்பு மட்டுமே உண்மையான உயர்வை தரும். ஷிர்க் எனும் இருளை விட்டு வெளியேறி தவ்ஹீத் எனும் ஒளியை தழுவுங்கள். ஏனென்றால் மறுமையில் அல்லாஹ்வின் அன்பே நம் ஒரே கேடயமாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ்.